திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் சிறப்புலி நாயனார் புராணம். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் புவனியில் போதியும் சாதனமும் பொலி வார்ந்து வந்த தவனியமர்க்கு சிறப்பு செய்தத்துவ காரணனாம் அவனியில் கீர்த்தி தென்னாக்கூரதிபன் அருமறையோன் சிவநியமம் தலை நின்ற தொல் சீர்ணம் சிறப்புலியே. பொன்னி நீர் நாட்டின் நீடும் பொற்பதி புவன தொல்லோர் இன்மையால் இறந்து சென்றோர் கில்லை எண்ணாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரைச் சண்மை மன்னனார் அருளி செய்த மறைத்திரு ஆக்கூர் ஆக்கூர் தூமலர் சோலை தோறும் சுடர்நெடு மாடம் தோறும் மாமலை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் பூமலி மருகில் ஈட்ட புகையகில் தூபம் தாழ ஓமணல் வேள்வி சாலை ஆகுதி தூபம் ஓங்கும் ஆலை சூழ்பூக வேலி ஆத்திரு ஆக்கூர் தன்னில் ஞாலமார் புகழின் மிக்கார் நான்மறை குலத்தின் உள்ளார் நீலமார்கண்ட தென்தோள் நிறுத்தர்தம் திருத்தொண்டேற்ற சீலராய்ச் சாலும் ஈகை திறத்தினில் சிறந்த சீரார் ஆளும் அங்கணர்க்கு அன்பர் அணைந்த போதடியில் தாழ்ந்து மூளுமாதரவு பொங்க முன்பு நின்றினிய கூறி நாளும் நல்லமுதம் ஊட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதிமலை மாரி போன்றார் அஞ்செழு தோதி அங்கி வேட்டு நல்வேள்வி எல்லாம் நஞ்சனி கண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியார்க்கென்றும் இடையரா அன்பால் வள்ளல் தஞ்செயல் வாய்ப்ப ஈசர் தாழ்நிழல் தங்கினாரே அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணராக்கூர் தன்னில் மறைபெரு வள்ளலார்வன் சிறப்புலியார்தாள் வாழ்த்தி சிறப்புடை திருச்செங்காட்டங் குடியினில் செம்மை வாய்ந்த விரற்சிறு தொண்டர் செய்த திருத்தொழில் விளம்பலூற்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.